வணக்கம் நண்பர்களே. காலையில் சூரிய உதயத்தை பார்த்துட்டு போன எபிசோடில் அப்படியே நம்ம வந்து போட் ஹவுஸ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். போட் ஹவுஸ் சர்வீஸை இந்த எண்டில் இருந்து விவேகானந்தர் ராக்குக்கும் திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்கும் ரன் பண்ணது பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் லிமிடெட், கவர்மெண்ட்டோட என்டிட்டி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட entity. Entry fees hundred rupees. இந்த மாதிரி நார்மல் க்யூவில் போய்ட்டு நம்ம வாங்கலாம். நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு சீசன் டயத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருக்கும், ஹண்ட்ரட் ருபீஸு. நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொஞ்சம் ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் மாதிரி அங்கே போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இங்கே நிற்கிற க்ரௌடெல்லாம் பாருங்களேன், நிறைய டூரிஸ்ட் மக்கள் தான் இங்கே வந்து வராங்க. லோக்கல் பீப்புள்ஸ் இருக்காங்க, பட் மோரோவர் இங்கே வர்றது எல்லாருமே டூரிஸ்ட் தான். நார்த் இந்தியன்ஸு, ஆந்திரா அந்த மாதிரி பகுதியிலேருந்து நிறைய பேர் வராங்க. எப்போ படகு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கப்பயே அந்த படகு வந்துருச்சு. நம்மளை ஏற்றிட்டு போகிறதுக்கு சிங்கிள் ட்ரிப்புக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கிடையாது, அப் அண்ட் டவுனுக்குமே ஹண்ட்ரட் தான். போகிறதுக்கு மட்டும் எடுத்தால் போதும், ரிட்டன் வந்து அவங்களே நம்மளை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. படகு வந்ததும் ஒரு மாதிரி அந்த இன்ஜின் சவுண்டு வந்து diesel engine sound that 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 தட்னு நம்ம ஹார்ட் பீட் அடிக்கிற மாதிரி. எப்படா படகு வரும்னு காத்திருந்தோம். படகுல ஏறி உக்காந்த உடனே நம்ம கால் வந்து ஒரு மாதிரியா பவுன்ஸ் ஃபீல் கொடுத்தது. சடனாக வந்து அந்த போட்டுக்குள்ளே நம்ம இழுத்துட்டு போகிற மாதிரி செம வைப்பு. அந்த ப்ளூ என்வாயர்மெண்ட்டில் போகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த போட்டில் நம்ம ஏறும்போது பேக் சைடில் நமக்கு காந்தி மண்டபம், லெஃப்ட் சைடில் அம்மன் கோயிலோட அந்த டவர்ஸும் நமக்கு தெரியும். நம்ம இப்போ போக போகிறது Vivekananda rock and Thiruvalluvar statue. போட்டு நடுவில் இருக்கும்போது காற்று செம்ம ஃபீலாக அடிக்கும், ஃபுல் ஸ்பீடில் இருக்கும். ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறவங்க, வீடியோ எடுக்கிறவங்க டைட்டாக பிடிச்சிக்கணும். இல்லாட்டினா ஃபோன் தண்ணிக்குள்ளே வர்றதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் இங்கே நடந்திருக்குது. இங்கே கன்னியாகுமரியில் இருக்க அந்த வேவ்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்ஷாகவே இருக்கும். அது நீ கம்பேர் டு மற்ற இடங்களில் உள்ள மாதிரி உள்ள வேவ்ஸு, திருச்செந்தூர் வேவ்ஸு கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும். கன்னியாகுமரி டெஃபினட்டாக ஹார்ஷாக இருக்கும். கொஞ்சம் அந்த போட்டில் போகும்போதே நம்ம நிறையா ஃப்ளாஷிங் சவுண்ட்லாம் கேட்கும். நீங்கள் சைடில் போட்டோட சைட்லேயோ எட்ஜ்லேயோ உட்காந்துருக்கவங்களுக்கு டெஃபினட்டாக அந்த ஃப்ளாஷ் அடிக்கிறதுக்கு கூட நிறையா சான்ஸ் இருக்குது. கடல் மேலே அந்த சன்னோட ரிஃப்ளெக்ஷன் பறவை பார்த்தீங்களா, ஏதோ டைமண்டில் அந்த கிளிட்டரிங் மாதிரி செம்ம வைப்பில்.
தூரத்தில் நமக்கு அந்த தெரியுது பார்த்தீங்களா, சைலண்ட் சாண்ட் மாதிரி, அதுதான் விவேகானந்தர் ராக்கு. சிங்கிள் ஸ்டோன் தனியாக கடலுக்கு நடுவில் நிற்கிது. அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது திருவள்ளுவர் ஸ்டாச்சு. அந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சு நூற்றி முப்பத்தி மூணு அடி உள்ள ஸ்டாச்சு கன்னியாகுமரியோட எண்டில் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு அது ஒரு பெருமைன்னு நினைக்கிறேன் நான். என்னைய பொறுத்த வரைக்கும் Vivekanandar rock and Thiruvalluvar statue இது ரெண்டுமே வந்து ஜஸ்ட் ஒரு ஆர்ட் மாதிரி கிடையாது. இது ஒரு ஐடென்டிட்டி. சவுத் இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே இந்த சவுத் சதர்ன் பார்ட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஐடென்டிட்டின்னு நான் சொல்லுவேன். அந்த போட் அந்த ராக்கை நெருங்கும் போதே அந்த கிரானைட் ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் தாங்க. இங்கே தான் சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் கடல் நடுவில் வந்து மூணு நாள் தொடர்ச்சியாக மெடிடேஷன் பண்ணதாகவும் இன்டென்ஸ்டு மெடி மெடிடேஷன் அப்படி பண்ணாதான் சொல்கிறாங்க. அவர் காட்டின கான்சன்ட்ரேஷன் இந்த கிரானைட் ராக்கில் இன்னமும் ஒரு வைப் மாதிரி இருக்குங்க. ஸ்டெப்ஸ் ஏறும்போதே காற்று இன்னும் வைல்டாக ஸ்ட்ராங்காகவே அடிக்குது. அந்த வாட்டரோட அந்த ஃப்ளாஷிங் கூட நமக்கு நல்லா ஃபீல் ஆகுது. விவேகானந்தர் மண்டபத்துக்கு உள்ளே போகிறதுக்கு போனோம்னாலே பின்ட்ராப் சைலன்ஸ் தாங்க. உள்ள ஃபோன்ஸ் அண்ட் வீடியோஸ் அலௌடு இல்லை. ஒரு மெடிடேஷன் ஃபீல் அங்கே கிடைக்கும். கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஹாலே இருக்குது. டெஃபினட்டாக போய் ஒரு டூ மினிட்ஸாவது அங்கே மெடிடேஷன் பண்ணணும். யாரும் எதுவும் பேசக்கூடாது, ஃபோனில் சைலண்ட்டில் வச்சுருக்கணும் மெடிடேஷன் பண்ணுறப்ப. அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு செம வைப்பு தாங்க. கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். விவேகானந்தர் ராக்கில் நின்றுக்கிட்டு ஒரு பக்கமாக பார்த்தா எண்ட்லெஸ் ஓஷன், இன்னொரு பக்கம் திருவள்ளுவர் ஸ்டாச்சு, இன்னொரு பக்கம் கன்னியாகுமரியோட கோஸ்ட் லைனு, மேலே ஃபுல்லாக பியூர் ப்ளூ. இந்த லொக்கேஷன் லிட்டரலி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வால்பேப்பர்னு நான் சொல்லுவேன். இங்கே நின்று பார்க்கும்போது எனக்கு ஏதோ காற்று பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலுங்க. ஒரு தியானத்தில் நமக்கு மனசு பேசும்ல, அந்த மாதிரி. நிம்மதி வேணுமா, இல்லை முயற்சி பண்ணணுமா, கண்டிப்பாக இந்த அலைகளை கேட்டால் போதும்னு நான் சொல்லுவேன். நம்ம திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்கு போகிறதுக்கு இந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு முன்னாடி இதே சேம் போட்டு தாங்க செகண்ட் ஸ்ட சண்டிங் வந்து திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்கு விவேகானந்தர் ராக்லேருந்து அடிக்கும். அப்புறம் விவே திருவள்ளுவர் ஸ்டாச்சுலேருந்து ரிட்டர்ன் போகிறவங்க டேரெக்டாக கோ கோஸ்ட் லைனுக்கு போவாங்க. இப்போ அந்த கிளாஸ் லைன் வந்ததுக்கப்புறம் அந்த சர்வீஸ் கிடையாது. நம்ம கிளாஸ் அந்த பிரிட்ஜ்லேயே நம்ம நேராக போய் திருவள்ளுவர் ஸ்டாச்சுவை நம்ம பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து விவேகானந்தர் ராக்கோட அந்த எக்ஸிட் பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம அது சேம் போட்டில் நம்ம ரிட்டர்ன் ஆயிடலாம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம், வயசு இருபத்தொம்போது. அந்த காலத்தில் இந்தியா ரொம்ப பிரேக் ஆகியிருந்தது. நாட்டு மக்களுக்கிடையில் நம்பிக்கைன்றது ரொம்ப கம்மியாகவே இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு இளைஞன் சுவாமி விவேகானந்தா இந்த கன்னியாகுமரிக்கு வந்து இந்த கடற்கரையில் நின்று ஒரு ஆழமான சிந்தனையில் இருந்தார். இந்த நாட்டை எப்படி எழுப்புறது, இந்த இளைஞர்களுக்கு என்ன மாதிரி ஒரு செய்தியை நம்ம தர முடியும், எப்படி இந்த இந்தியாவை மீண்டும் ஒரு சக்தியுள்ள நாடாக நம்ம மாற்ற முடியும் அப்படின்ற நீண்ட சிந்தனையில் அவர் கடலுக்குள்ளே நீந்தியே இந்த பாறைக்கு வந்ததாக சொல்கிறாங்க. யாரோட அனுமதியும் கிடையாது, போட்டு கிடையாது, எந்த உதவியும் இல்லை. ஒன்லி அவரோட உண்மையான முயற்சி மூலமாக அவர் இந்த பாறை மேலே வந்து மூன்று நாள் கடுமையான தியானத்தில் அமர்ந்திருந்தார். அப்படி அமர்ந்திருக்கும் போது அவருக்கு உள்ள கூடி அவரோட இதயத்தில், அவரோட மூளையில், அந்த தியானத்தில் அவருக்கு கேட்ட அந்த ஒளி தான், எழுந்திரு இந்தியா, எழுந்திரு இளைஞர்களே, விழித்திரு, உன்னால் இந்த உலகத்தை மாற்ற முடியும் அப்படின்றத அந்த ரியலைசேஷன். அந்த மூன்று நாள் தியானத்தில் சுவாமி விவேகானந்தர் நம்ம நாட்டோட உண்மையான பலத்தை உணர்ந்தார். அது என்னன்னா, இந்தியாவோட இறையாண்மை, மனிதர்களோட இரக்க குணம், நம்ம நாட்டோட மறைந்த சக்திகள், மறைக்கப்பட்ட சக்திகள், ஹிடன் பவர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அப்புறம் மக்கள்கிட்ட உள்ள ஒன்றிணைஞ்சு உருவாக்கக்கூடிய சக்தி, யூனிட்டி. இந்த இடம் அவர் மனசை அப்படியே ரீசெட் பண்ணிச்சு, அவரோட வாழ்க்கையே முழுசாக மாற்றியது. அதே போல் சுவாமி விவேகானந்தரோட லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம் செய்தவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவரோட குரு. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் எப்பயுமே ஒரு விஷயத்தை விவேகானந்தர்கிட்ட சொல்லுவார். அது என்னன்னா, எல்லா மதங்களும் உண்மையைத்தான் தேடுகிறது, உள்ளே உள்ள மனிதனை தூண்டினால் போதும் அப்படின்ற விஷயத்த அவர் ஸ்பிரிச்சுவாலிட்டியை சிம்பிளாக, பியூராக, ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்தார். சுவாமி விவேகானந்தர் இந்த பாறையில் தியானம் பண்ணும்போது அவருக்கு அவரோட குரு சொன்ன விஷயங்கள், அவரோட முகங்கள், குரல்கள் எப்போதுமே தியானத்தில் வந்துக்கிட்டே இருந்தது. குருவோட அந்த கற்றுத்தந்த முறையும் அவரோட ஆழ்ந்த தியான சக்தியும் சேர்ந்து தான் அவர் சிகாகோ கான்ஃபரன்ஸில் இந்த மொத்த உலகத்தையே ஆட்டி வைக்கக்கூடிய ஷாக்கிங் ஸ்பீச் அப்படின்றத செய்ய வச்சிச்சுன்னு சொல்லலாம். ஸோ இந்த இடம், இப்போ நம்ம நிற்கிற இந்த விவேகானந்தர் பாறை, இது நமக்கு ஒரு ஒரு டூர் பிளேஸ் மட்டும் கிடையாது. இது விவேகானந்தருக்கும் அவரோட குருவான பரமஹம்சருக்கும் உள்ள ஒரு பாண்டிங்கை சொல்லக்கூடிய இடம். இந்த அலைகள் அதை நமக்கு தெளிவாக காட்டுது. இந்த ராக்குக்கு வேற ஒரு ஸ்பெஷாலிட்டி கூட இருக்குங்க. இது ஒரு ஜஸ்ட்டு பாறை மட்டும் கிடையாது, இது ஒரு டிரான்சிஷன் டிரான்சிஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நமக்குள்ள ஒரு உள்ள மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இடம். யாராக இருந்தாலும் இங்கே நின்ன உடனே மைண்ட் சைலண்ட் ஆகிடும். அந்த கடலை பார்க்குற அந்த பரபரப்பாக இருந்தாலும் உள்ள மனசு வந்து அமைதி அடையும்.
கடல் நடுவில் இருப்பதால் நமக்கு இந்த உலகமே என்னமோ டிஸ்கனெக்ட் ஆன மாதிரி ஒரு வைப் இருக்கும். இங்கே வரும் ஒவ்வொருவரையும் ஸ்பிரிச்சுவலாக ரீபூட் பண்ணுற ஒரு டச் எப்பயுமே இந்த விவேகானந்தர் பாறைக்கு இருக்குது. சுவாமி விவேகானந்தரோட ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு வசனம் என்னென்னா, எனக்கு ஆயிரம் இளைஞர்களை கொடுங்கள், சக்தி வாய்ந்த தன்னம்பிக்கையுள்ள இளைஞர்களை கொடுங்கள், இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் அப்படின்ற அந்த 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 சொற்றொடர் ரொம்ப விசேஷமானது. அப்படி நம்ம இந்த பாறையில் நின்று பார்க்கும்போது நம்மளாலையும் இன்னும் நிறைய செய்ய முடியும், நமக்குள்ளும் நிறைய ஆற்றல் இருக்குது அப்படின்ற அந்த பொட்டன்ஷியலை நமக்கு உணர்த்துற மாதிரி தோணுச்சு. விவேகானந்தரோட ஒரு முக்கியமான ஒரு வசனத்தோட இந்த வீடியோ நான் நிறைவு செய்கிறேன் இந்த விவேகானந்தர் ராக்கில். அது என்னென்னா, விவேகானந்தர் சொல்கிறாரு, எழுந்து நில், தைரியமாக இரு, வலிமையுடன் இரு, பொறுப்பு முழுவதையும் உன் தோள் மீதே சுமந்து கொள், மகத்தான காரியங்களை மகத்தான தியாகங்களால் தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொன்மொழியோட, இந்த விவேகானந்தரோட இந்த பொன் வரிகளோட நம்ம இந்த பயணத்தை இந்த எபிசோடை இங்கே நிறைவு செய்கிறோம். அடுத்த எபிசோடை நம்ம திருவள்ளுவர் ஸ்டாச்சு, திருவள்ளுவர் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களோடும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு அது ஒரு பெரிய ஆதரவாக அமையும். நன்றி, வணக்கம்.